ரஞ்சிதமே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ரஞ்சிதமே பாடலுக்கு செம்ம ஆட்டம் போட்ட சிறுவன் ராஷ்மிகா மந்தனா பகிர்ந்து கொண்ட கியூட் வீடியோ. தளபதி விஜய் நடித்த வாரிசு திரைப்படத்தில் இடம்பெற்ற ரஞ்சிதமே என்ற பாடல் மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் வைரலானது என்பது தெரிந்ததே. இந்த நிலையில் சமீபத்தில் இந்த பாடலுக்கு ஒரு சிறுவன் செம்ம ஆட்டம் ஆடும் வீடியோ இணையத்தில் வைரலாகும் நிலையில் இந்த வீடியோவை தனது சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்த நடிகை ராஷ்மிகா மந்தனா தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். விஜய், ராஷ்மிகா மந்தனா, சரத்குமார் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவான திரைப்படம் வாரிசு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றது என்பதும் இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் என்பதும் தெரிந்ததே. குறிப்பாக ரஞ்சிதமே என்ற பாடல் மிகப்பெரிய அளவில் வைரலானது என்பதும் விஜயே இந்த பாடலை பாடியிருந்ததை அடுத்து இந்த பாடல் உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களால் கவரப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகை ராஷ்மிகா மந்தனா தனது டுவிட்டர் பக்கத்தில் இந்த பாடலுக்கு சிறுவன் செம்மையாக நடனமாடிய வீடியோவை பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோவை நான் மிகவும் விரும்புகிறேன். இந்த பாடலை நீங்கள் அனைவரும் இன்னும் ரசிப்பது எனக்கு மிகவும் மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. நேத்ரன் மறைவுக்கு பிறகு அவருடைய மகள் போட்ட போஸ்ட் நெகிழ வைத்த அந்த வார்த்தை குவியும் பாராட்டு. சீரியல் நடிகர் யுவன் சங்கராஜ் சீரியல் நடிகர் யுவன்ராஜ் நேத்ரன் உடல் குறைபாட்டால் சீரியல் நடிகர் யுவன்ராஜ் நேத்ரன் உடல்நல குறைபாட்டால் கடந்த செவ்வாய்க்கிழமை காலமானார். அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மகள் உருக்கமாக ஒரு போஸ்ட் போட்டு இருக்கிறார். தந்தையை பற்றி தன்னம்பிக்கையோடு உருக்கமாக போஸ்ட் போட்ட மகளை ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் பலரும் பாராட்டி கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி, பொன்னி முத்தழகு போன்ற சீரியல்களிலும் கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ரஞ்சிதமே சீரியலிலும் நடித்து வந்த நடிகர் நேத்ரன் கடந்த ஆறு மாதமாக புற்றுநோயோடு போராடி வந்தார். எப்படியும் இந்த நோயிலிருந்து இவர் மீண்டும் வந்துவிடுவார் என்று அவரைப் போலவே அவருடைய ரசிகர்களும் குடும்பத்தினரும் காத்திருந்தனர். ஆனால் எல்லோருக்கும் அதிர்ச்சிகரமான செய்திதான் கடந்த செவ்வாய்க்கிழமை வந்தது. அவருக்கு பலரும் ஆறுதல் சொல்லி வந்தனர். அதற்கு பிறகு சில மாதங்கள் கழித்து தன்னுடைய தந்தை மெல்ல மெல்ல மீண்டும் வந்து கொண்டிருக்கிறார். விரைவில் அவர் நலம் பெற்றதும் இன்ஸ்டாகிராமில் லைவில் ரசிகர்களிடம் பேசுவார் என்றும் கூறியிருந்தார். ஆனால் அந்த மகளின் கனவும் சுக்குநூறாகி போய்விட்டது. நேத்ரன் சீரியல் நடிகை தீவாவை தான் காதலித்து திருமணம் செய்திருந்தார். நேத்ரன் தீவா தம்பதிக்கு அபிநயா மற்றும் அஞ்சனா என்ற மகள்கள் இருக்கின்றனர். அபிநயா தன்னுடைய தந்தையோடு ஜோடி நம்பர் ஒன் நிகழ்ச்சி மற்றும் பாய்ஸ் இரண்டாவது பாகத்திலும் நடித்திருந்தார். அதுபோலவே அவருடைய இரண்டு மகன்களும் டான்ஸில் திறமையுள்ளவராக இருக்கின்றனர். நேத்ரன் டான்ஸிலும் நடிப்பிலும் சிறந்தவராக இருந்தாலும் அவருக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக சினிமா மற்றும் சீரியலில் நடித்து கொண்டிருந்த நேத்ரனுக்கு எப்படியாவது ஆஸ்கார் அவார்டு வாங்க வேண்டும் என்பதுதான் பெரிய கனவாக இருந்தது. ஆனாலும் அது நிறைவேறாமல் போய்விட்டது என்று அவருடைய மனைவி சொன்னதாக சக நடிகர் ஒருவர் உருக்கமாக பேசுகின்றார்.
இவ்வாறாக ரஞ்சிதமே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.